அந்த ரேபிஸ் உடம்பு ஃபுல்லாக எய்ட்ஸை விட கொடுமையானது. நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு இறக்குறாங்க வச்சுக்கோங்களேன், பாடி
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாட்டில் வண்டி இல்லை, இந்தியா ஃபுல்லாக இந்த நாய்க்கடி மருந்து என்பது அதிக அளவுக்குல விற்கிறாங்க. இந்த நாய்க்கடிக்கான ஊசியில் மட்டும் இந்த டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் மூவாயிரம் கோடி தாண்டுன்றது ஆய்வில் சொல்லுது. பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து ஒரு மனிதனை காலில் புரன்னா கூட அதோடைய ரேபிஸ் வரும்ன்றாங்க. அப்போது ஒரு குட்டி நாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் பெரிய நாய் மாதிரி பவர் இருக்கும். ஒரு வருஷம் ஆனால் அந்த நாய்க்கு ஊசி போடணும், அந்த குட்டி பிறப்பில் அந்த மொத்த ரேபிஸுடைய பவர் இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஒரு பையனுக்கு நாய் கடிச்சிருக்கு. அந்த கடித்த நாயை அந்த பையன் கண்டுக்கலை. ஒரு இருபத்தி ஆறு வயசில் அந்த பையனுக்கு ரேபிஸ் நோய் அட்டாக் ஆகுது. அந்த ரேபிஸ் உடம்பு ஃபுல்லாக எய்ட்ஸை விட கொடுமையானது. அந்த நாய் பண்ணுற மாதிரி பண்ணி நாய் மாதிரியே குலைக்கிறது, நாய் மாதிரியே ஜொல்லு ஊற்றுறது, நாய் மாதிரியே படுத்துக்கிறது, நாய் மாதிரியே சவுண்டு விட்றது. அப்போ முழுமையாக அந்த ரேபிஸ் அவங்கள அட்டாக் ஆகிட்டவொடனே கவர்மெண்ட்டு சார்பாக பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, ஸோ இவ்வளோ பெரிய கொடுமையான நோய் இந்த நாய் அனிமல்ஸ் மூலம் மனிதனுக்கு வருதுன்னா கவர்மெண்ட் எந்த அளவில் இதை டேக் ஆக்ஷன் பண்ணணுன்றது தான் என்னுடைய கருத்து.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது சசிகுமார், சமூக ஆர்வலர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விஷயத்தை பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டுமல்ல இந்தியா ஃபுல்லாமே இந்த நாய்க்கடி பிரச்சனை. இப்போ நாயால் எந்த அளவுக்கு இந்த ரேபிஸ் நோய் வருதுன்றதை ஒரு டைட்டிலாக சமீப காலமாக ரொம்ப ஒரு சப்ஜெக்டாக போயிட்டுருக்கு. என்னென்னா இந்தியா முழுக்க இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டதாக ஒரு தகவல் வருது ஆர்டிஐ மூலம். இந்த இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கலாம், உயிரிழப்பும் வந்து ஆயிரம் பேர் மேலே இருக்கலான்று இந்தியா முழுக்க இது ஒரு தகவலாகுது. இது எந்த அளவுக்கு அபாயமான ஒரு விஷயம்னு சரி இதை பற்றி ஒரு ஆர்டிக்கல் நம்ம எடுக்கலாம். பத்திரிகை ஊடகங்களில் வந்த செய்தி மற்றும் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்த இதெல்லாம் வச்சு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதால தமிழ்நாட்டில் மட்டும் இந்த இரண்டரை வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேர் நாய்க்கடியால் பாதிக்க ஏற்பட்டுக்குது. இது என்னென்னா எல்லாருமே ரேபீஸ்ன்றப்போ இது நாய்க்கடி மட்டும்தான் ரேபீஸ் வரும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. பூனையால் வரும், குரங்கால் வரும், வௌவாலால் வரும். அப் அப்போ மனிதன் கெட்ட மனிதனுக்கு வந்து நேரடியாக மிருகங்கள் மூலியமாக இந்த ரேபிஸ்ன்ற வரும். நம்ம பெருசாக நாய் மட்டும் பேசிகிட்டு இருக்கோம், இது பூனையாலேயும் வரும்.
குரங்காலையும் வரும். அந்த மாதிரி பறவைகளிலிருந்து மனிதருக்கு தாக்கக்கூடிய நோய் தான் ரேபிஸ். இந்த ரேபிஸை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா தொடர்ந்து தெரு நாய்களை கட்டுப்படுத்துகிறேன்னு சென்னை மாநகராட்சி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்க மாநகராட்சிகள் இதுக்கான நிதியை ஒரு நாய்க்கு கருத்தடை பண்ணுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாய் விதம் விகிதம் பண்ணுறாங்க. அப்போது இந்த காசை முறையாக அரசு வந்து இந்த நாய்க்கு ஒதுக்கி இந்த கருத்தடை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு அவங்க நாயுடைய ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம்ன்றது கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கும். சரி, இந்த நிதியை இவங்க ஒதுக்குறாங்க, ஒதுக்கலை. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நாயால் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பல கிராமப்புறங்கள் நம்மளுடைய செய்தி என்ன சொல்லுதுன்னா, ஒரு பத்திரிக்கையில் வந்த செய்தி இது, அரியலூர் மாவட்டத்தில் வந்து முப்பத்தி ஏழாயிரம் பேர் இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டில். இன்னொன்று கடலூர் மாவட்டத்தில் இருபத்தி நாலாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈரோட்டில் இருபத்தோராயிரத்தி ஐநூறு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ சென்னை வாசிகள் சென்னை வாசிகள் நம்ம கணக்கு எடுத்துகிட்டுனாலுமே சென்னையில் மட்டும் இருபத்தி நாலாயிரம் பேருக்கு மேற்பட்டவங்க இது பாதிக்கப்பட்டதாக பத்திரிகை ஊடகங்களில் செய்தி வருது. அப்போ இந்த நாய்க்கடின்றது தமிழக முதல் முதலமைச்சர் வந்து இதை கவனம் செலுத்தணும். ஏன்னா இப்போ இரண்டு ஆண்டுகாலில் இதுக்குள்ளே இவ்வளோ நாய்க்கடி சம்பவம் இருக்குது. சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க இறந்துருக்காங்க. இது எப்படி பார்க்குறதுன்னா, இந்த நிதியை பொதுவாக இந்த நாய்க்கடிக்கான நிதியை கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிப்பு வராதுன்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இப்போ இந்த மல்டிநேஷ்னல் கம்பெனிங்க எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இல்லை, இந்தியா ஃபுல்லாக இந்த நாய்க்கடி மருந்து என்பது அதிக அளவுக்குலாம் வி விற்கிறாங்க. இந்த நாய்க்கடிக்கான ஊசியில் மட்டும் இந்த டர்ன் ஓவர் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் மூவாயிரம் கோடி தாண்டுன்றது ஆய்வில் சொல்லுது. கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு மேலே தான் போவோம். இதை ஒரு வருத்தமாக பண்ணுறாங்க. ஏன்னா இது பயோவார் மாதிரி மக்கள் மீது தொடர்ந்து பண்ணிட்டு இப்போ நாய்க்கடியுடைய அவேர்னஸ்ஸு கண்டிப்பாக மக்கள்கிட்ட போகல. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாய் வந்து ஒரு மனிதனை காலில் புரன்னா கூட அதோடைய ரேபிஸ் வரும்ன்றாங்க. அப்போது நாய் வந்து காலில் நகத்தால் புடுங்கினா மட்டும் ரத்தம் வந்தால் அதை தொடச்சிட்டு போனால் மட்டும் கிடையாது, நாய் பல்லு மட்டும் பட்டால் கூட ஒன்றும் கிடையாது. அப்போது ஒரு குட்டி நாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் பெரிய நாய் மாதிரி பவர் இருக்கும். ஒரு வருஷம் ஆனால் அந்த நாய்க்கு ஊசி போடணும். அந்த குட்டி பிறப்பில் அந்த மொத்த ரேபிஸுடைய பவர் இருக்கும். அந்த குட்டி நாய் தானே கடிச்சிச்சின்ட்டு அசால்ட்டாக விடுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் ஒரு பையனுக்கு நாய் கடிச்சிருக்கு. அந்த கடித்த நாயை அந்த பையன் கண்டுக்கலை. ஒரு இருபத்தி ஆறு வயசில் அந்த பையனுக்கு ரேபிஸ் நோய் அட்டாக் ஆகுது. அந்த ரேபிஸ் நோய் உள்ளுக்குள்ளேயே இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியுதில்லை. இப்போ நாய் கடித்த உடனே ஏதோ உடனே வந்து மலேரியா டெங்கு காய்ச்சல் மாதிரி வரும்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழித்து கூட அந்த ரேபிஸ் உடம்பு ஃபுல்லாக எய்ட்ஸை விட கொடுமையானது. அந்த உடம்பு ஃபுல்லாக பரவி ஒரு கட்டத்தில் ரேபிஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஸ்டேஜுக்கு போகுது. அதுக்கப்புறம் அவங்க நாய் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. அந்த நாய் பண்ணுற மாதிரி பண்ணி நாய் மாதிரியே குலைக்கிறது, நாய் மாதிரியே ஜொல்லு ஊற்றுறது, நாய் மாதிரியே படுத்துக்கிறது, நாய் மாதிரியே சவுண்டு விட்றது. அப்போ முழுமையாக அந்த ரேபிஸ் அவங்கள அட்டாக் ஆகிட்டவொடனே கவர்மெண்ட்டு சார்பாக பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, உங்களை வந்து ஒரு லாக்கப்பில் மாதிரி போட்டுருவாங்க.
அது ஜிஹெச்ஆர் இருக்கலாம், ஸ்டான்லியாக இருக்கலாம், நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவங்களை தயவு செய்து இந்த அமைச்சர்கள் பார்க்கணும். முதலமைச்சர் நேரடியாக விசிட் பண்ணணும், அந்த துறையில் இருக்க மினிஸ்டர் நேரடியாக போடணும், சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மேயர் பார்க்கணும், அதுக்கப்புறம் கமிஷனர் பார்க்கணும். ஏன் மக்களே வந்து இந்த நாய்க்கடி அவேர்னஸுக்கு நாயால் பாதிக்கப்பட்டவங்களுடைய கொடுமையான சாவு, கடைசி கட்டம் அவங்களுடைய கொடுமையான சாவு நம்மளுடைய நெஞ்சை ரொம்ப வருத்தம். நாய் மேலே இருக்க பாசம் போய் நாய் மேலே இருக்கும். இப்போ சமூக ஆர்வலர்கள் நாய் மீது பற்றுக்கொள்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை மட்டும் இல்லை, நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவங்களுடைய நிலைமை போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாடி கூட வீட்டுக்கு தரமாட்டாங்க. அவங்க இறந்த பின்பு அந்த ரேபிஸ் பரவுன்றதால நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு இறக்குறாங்க வச்சுங்களேன், அவங்களுடைய பாடி கண்டிப்பாக வீட்டுக்கு வராது, அரசாங்கமே புதைச்சி எரிச்சிடுவாங்க. ஸோ இவ்வளோ பெரிய கொடுமையான நோய் இந்த நாய் அனிமல்ஸ் மூலம் மனிதனுக்கு வருதுன்னா கவர்மெண்ட் எந்த அளவில் இதை டேக் ஆக்ஷன் பண்ணணுன்றது தான் என்னுடைய கருத்து. சமூக ஆர்வலரை நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட்டு இதை முனைப்போட பண்ணணும். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேருன்றது ஜாஸ்தி இந்த ரெண்டரை வருஷத்தில். இப்போ நம்ம பத்து வருஷம் எடுத்திங்கன்னா மூணு லட்சத்துக்கு அதிகமான இருப்பாங்க. இதில் குழந்தைங்க அதிக அளவு பாதிப்பு, குழந்தைகள், பெண்கள், சுலபமாகவே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அதிக அளவில் நோய் எதிர்ப்பு சத்துன்றது கம்மியாக இருக்கும். அதனால் பெண்கள் அதிகமாக நாயை பார்த்தோன்னே ஓட போக அந்த நாய் வந்து அவங்கள கடிக்குது. அப்போது பெண்கள் அதிக அளவு, குழந்தைகள் அது பள்ளி போகிற சிறுவர்களை இந்த தெருநாய்கள் கடிக்கிறதால பல பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குழந்தை இருக்கும். அந்த ஒரு குழந்தை இந்த நாய்க்கடியால் செஞ்சிச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய இழப்புன்றது இருக்குது. அதனால் இந்த நாய்க்கடி ரேபிஸ்ன்றது ஒரு கொடிய நோய்ன்றதை பார்க்கணும். இதுக்கு வந்து பீட்டான்ற அமைப்புங்களும் சப்போர்ட் பண்ணனாலும் பீட்டான்ற அமைப்புங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதை சமூக ஆர்வலராக இதை பார்க்காம எம்என்சிபி ஆதரவாக மறைமுகமாக வந்து இந்த கோடியில் புரளக்கூடிய இந்த ரேபிஸ் வேக்சினுக்கோசம் ஆடுங்களும் கொடுக்குறாங்க. அப்போ என்னென்னா இந்த விஷயத்தை அரசு முனைப்போடு செயல்படணுன்றது தான் சமூக ஆர்வலரை நம்ம கேட்டுக்கிறோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.